வணக்கம் குட்டீஸ், கதை கேட்கும் நேரம் வந்துவிட்டது. ஆனா இதுல ஒரு சின்ன திருப்பம் இருக்கு. பசுமையான காட்டுக்குள்ளே காக்கா என புத்திசாலியான காகம் ஒன்று வசித்து வந்தது. காக்காவுக்கு எப்போதும் சாகசங்களும் விளையாட்டுகளும் பிடிக்கும். ஒரு வெயில் நாள் காக்கா ஒரு மின்னும் நதிக்கு மேலே பறந்து கொண்டிருந்தது. அப்போது முத்து என தந்திரமான முதலையை அது கவனித்தது. முத்து காக்காவை மதிய உணவுக்காக பிடிக்க நினைச்சது. ஆனா காக்கா ரொம்ப புத்திசாலி. நதிக்கரையில் ஒரு பெரிய சாப்பிட தூணும் இறைச்சி துண்ட காக்கா கவனித்தது. உடனே ஒரு திட்டம் தோன்றியது. கீழே பறந்து வந்து அந்த இறைச்சியை எடுத்துக்கொண்ட காக்கா அதை முத்துவின் அருகே விட்டது போல் நடித்தது. முத்து காக்காவை பிடிக்கலாம் என்று நினைச்சு இறைச்சியை கவ்வ முயன்றது. ஆனால் ஐயோ, தவறவிட்டது. காக்கா சிரித்துக் கொண்டே பறந்து சென்றது. முட்டாள் முதலை, உன்னை விட சின்னதா இருப்பவர்களை ஒருபோதும் குறைச்சு மதிப்பிடாதே என்று காக்கா சொன்னது. இந்த கதையின் நீதி என்ன தெரியுமா? வெளித்தோற்றத்தால் ஏமாறாதீங்க. எப்போதும் உங்கள் புத்தியை பயன்படுத்துங்க. புத்திசாலியா இருப்பது என்பது வலிமையானதா இருப்பது போலவே முக்கியம் என்பதை மறந்து விடாதீங்க. கதை கேட்டதுக்கு நன்றி குழந்தைகளே. அடுத்த முறை வேடிக்கையா கதைகளுடன் சந்திக்கலாம்.